நரி என்பது உலகம் முழுவதும் காணப்படும் ஒரு சுறுசுறுப்பான காட்டு விலங்கு. இதன் அறிவியல் பெயர் கூபேஸ் கூபேஸ் ஆகும். குறிப்பாக ரெட் ஃபாக்ஸ் ரெட் ஃபாக்ஸ் மிகவும் பிரபலமானது. நரி கேனடி குடும்பத்தை சேர்ந்தது. அதே குடும்பத்தில் நாய், ஓநாய் போன்றவையும் அடங்குகின்றன. நரிகள் பொதுவாக சிறிய முதல் நடுத்தர அளவிலான விலங்குகள். சிவப்பு, ஆரஞ்சு நிற தோலுடன் வெள்ளை நிற வயிற்றுப் பகுதி மற்றும் கருப்பு நிற காதுகள், கால்கள் ஆகியவை முக்கிய அம்சங்கள். மிக நீளமான, பஞ்சு போல மென்மையான வால், பிரஷ் டேல் நரியின் அடையாளமாக கருதப்படுகிறது. நரி ஒரு ஓம்னவோ விலங்கு. அதாவது இறைச்சி, பழம், தானியம், புழுக்கள் என பலவிதமான உணவுகளை உண்ணும். சிறிய முயல்கள், எலி, பறவைகள், பூச்சிகள், தவளைகள் போன்றவற்றை வேட்டையாடுகிறது. கூடுதலாக கனி, கொட்டைகள் மற்றும் மனிதர்கள் விட்டு செல்லும் உணவுகளையும் உண்ணும் திறன் கொண்டது. நரி தனித்து வேட்டையாடும் பழக்கம் கொண்டது. அதற்கென தனிப்பட்ட சாணக்கியம், கனிங் உள்ளது. இரவு வேட்டையாடும் தன்மையுடன் மிகவும் கூர்மையான செவியால் ஒலிகளை பிடிக்கிறது. பனியில் புதைந்திருக்கும் எலியை கூட கண்டுபிடித்து பாயும் திறன் கொண்டது. நரிகள் காட்டுப்பகுதி, புல்வெளி, மலைப்பகுதி, பாலைவனம், கூடவே நகர புறப்பகுதியிலும் வாழ்ந்து கொள்கின்றன. மண்ணில் தோண்டும் குழிகளில் தங்குவதோடு பலமுறை மனித குடியிருப்புகளின் அருகே உணவு தேடி வருகின்றன. வனப்பகுதியில் நரியின் சராசரி ஆயுள் மூன்று முதல் ஆறு ஆண்டுகள் ஆகும். ஆனால் சிறைபிடிக்கப்பட்ட சூழலில் கேப்டிவிட்டி பத்து ஆண்டுகளுக்கு மேல் வாழக்கூடியவை. பெரும்பாலும் தனித்துவமாக வாழ்ந்து கொண்டே இணை சேரும் காலங்களில் மட்டுமே கூட்டமாகச் சுழலும். நரியின் முக்கிய சிறப்பம்சங்களில் ஒன்று அதன் சாணக்கியமும் கனிங் மற்றும் வேகமான சிந்தனையும் ஆகும். அதனுடைய கூர்மையான காது, நுண்ணிய கண் பார்வை மற்றும் நுண்ணுணர்வு மனத்திறன் எல்லாம் அதனை சிறந்த வேட்டையாடியாக மாற்றுகின்றன. நரி கதைகளிலும் நாட்டுப்புற களஞ்சியங்களிலும் சாணக்கியம் மற்றும் கபடம் என்பதற்கான அடையாளமாக பேசப்படுகிறது.